ஓ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூ பூ சஞ்சய் இயக்கத்தில் சிவப்பு மஞ்சள் பச்சை அப்படின்ற ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தார். அண்ட் அதுக்கடுத்து நூறு கோடி வானவில் அப்படின்ற ஒரு படம் வந்து நம்ம ஹரிஷ் கல்யாணை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து இயக்கியிருக்காரு. அண்ட் அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரு வேறு லெவலான ஹிட்டு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த படத்தோடைய டீசர் கூட வந்து அஃபிஷியலாக டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஏதோ என்ன ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக அந்த படம் வந்து அப்படியே ட்ராப் ஆகிடுச்சு. ஒருவேளை அந்த படம் வந்து அப்போயே வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம ஹரிஷ் கல்யாணுக்கு வந்து மார்க்கெட் வேறு லெவலில் போயிருக்கும். இப்போ அந்த படத்தை இப்போ நம்ம ஹரிஷ் கல்யாண் வேறு லெவலில் ஹிட்டு கொடுத்துட்டே இருக்கிறதுனால இப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் அது அந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அண்ட் இந்த படத்தில் ஹீரோயினாக வந்து சித்தி இதானி, அதாவது நம்ம வெந்து தணிந்தது காடில் நடித்த ஹீரோயின் தான் நடிக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.